ஹலோ மக்கள்ஸ், இன்னைக்கு Day thirteen. நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணி பதிமூணு நாள் ஆகுது. எவ்வளவு தான் படித்தாலும் படிக்காத மாதிரியே இருக்குது. இந்த பதிமூணு நாளுமே நான் என்ன தான் படித்தேனே தெரில. ஆனால் படித்து நோட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அது எப்படி சொல்கிறது, ஒன்றுமே ஞாபகத்தில் இருக்கிற மாதிரியே தெரில. கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேனே, ஆனால் எதுவுமே ஞாபகத்தில் இருக்கிற மாதிரியே தெரில. சரி, நம்ம படிச்சுட்டே போகலாம் எவ்வளோ தூரம் அப்படின்ட்டு பார்த்தா இது ஒரு கடல் மாதிரி இருக்குது. அந்த கடலில் இப்போ தான் கால் நனைக்கவே வந்திருக்கேன். எப்படி தான் இந்த கடலை தாண்டி முடிக்க போகிறேனே தெரில. இவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ என்னுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி படி படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்களால படிக்கவே முடியாது, அந்த மாதிரி நிலமையில இருக்கேன் நான். அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட போயிட்டு புலம்பிட்டு இருந்தேன், அது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அவள் மோட்டிவேட் பண்ணா, நல்லா படி, உன்னால் முடியும், ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படின்ட்டு. இதை நார்மல் டெக்ஸ்டில் அவள் பண்ணியிருந்தா கூட ஓகே அப்படின்னு விட்டுருப்பேன். பட் அவள் வாய்ஸ் மெசேஜில் சொல்லியிருந்தா. ஸோ இதுக்காகவே இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி வந்திருக்கு. இந்த வெறியோடையே படிக்க வேண்டியதுதான். கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் தாங்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.